ஆகஸ்ட் 5, ஆடி 21. முயற்சி. கீழே விழுந்த குழந்தை எழுந்து நடக்க முயலுவது போன்று அழுதும் தொழுதும் அண்ணலே உன்னை நான் அடைய முயலுவேனாக. தோல்வியை பொருள்படுத்தாதே, இயற்கையில் அதற்கும் இடமுண்டு. வாழ்க்கையை தோல்வியானது அலங்கரிக்கிறது. வாழ்க்கைக்கு அது கவிதை ரசமும் கொடுக்கிறது. தோல்வி அடையவும் திரும்ப முயற்சி எடுத்துக் கொள்ளவும் அமையாத வாழ்வு வாழ்வன்று. 1000 தடவை நீ தோல்வி அடைந்தாலும் தளர்வுறாதே, திரும்பவும் முயற்சி எடுத்துக்கொள். முயற்சி திருவினையாக்கும். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. திருக்குறள்.